Hi, hello, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்துட்டு இருக்கிறோம். Mythri Movie Makers தயாரிப்பில் ஏகே அவர்களுடைய படம் Good Bad Ugly வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அண்ட் இந்த திரைப்படத்தை அவருடைய ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் எல்லாருமே வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிற விதத்தில் தான் இந்த படம் வந்து சூப்பராக இருக்குது. அண்ட் ஆதிக் ரவிச்சந்திரனுடைய டைரக்ஷனில், ஜிவி பிரகாஷுடைய இசையில், அண்ட் ஏகே அதாவது அஜித்குமார் அவர்களோட சேர்ந்து த்ரிஷா, அர்ஜுன் தாஸ் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் படம் வந்து வேற லெவல் அப்படின்ற மாதிரி அவருடைய ரசிகர்களுக்கு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. மஞ்சிமா மோகன் இப்போ ரீசெண்டாக பியூட்டிஃபுல்லான சாரியில் ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சிதாரா என்டர்டெயின்மெண்ட்ஸ்னுடைய தயாரிப்பில் அகில் அக்கினேனி அவங்களுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் லெனின். அண்ட் இந்த திரைப்படத்தில் அகிலோட சேர்ந்து ஸ்ரீலீலா நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ணுறாரு முரளி கிஷோர் அபுரு. படத்துக்கு வந்து தமன் வந்து இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் படத்தினுடைய கிளிம்ஸ் வீடியோ, அதாவது டைட்டில் கிளிம்ஸ் வீடியோ வந்து இப்போ படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அகிலுடைய ஃபேன்ஸ்லாம் இதை ட்ரெண்ட் செஞ்சுருக்கிறாங்க. நமிதா பிரமோத் சன்லைட்டில் அவங்களுடைய செல்ஃபீஸ் இப்போ எடுத்திருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. மில்லியன் டாலர்ஸ் பிக்சர்ஸ் மற்றும் எம்ஆர்பி என்டர்டைன்மெண்ட்டுடைய தயாரிப்பில் அபிஷன் ஜீவனத் அவங்களுடைய டைரக்ஷனில், ஷியான்டோலனுடைய இசையில், சிம்ரன் மற்றும் சசிகுமாருடைய நடிப்பில் உருவாகி மே ஃபர்ஸ்ட் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் டூரிஸ்ட் ஃபேமிலி. அண்ட் படத்தினுடைய ஒவ்வொரு அப்டேட்டுமே வந்துட்டு படத்து மேல இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு அதிகமாக்கி இருக்குது. இப்போ இந்த படத்தினுடைய கேரளா மலையாள ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் பிக்சர்ஸ் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அந்த அப்டேட்டை போஸ்ட் மூலியமா தெரிவிச்சிருக்காங்க படக்குழுவினர். ரம்யா ரமேசன் இப்போ ரீசெண்டாக ஒரு இவெண்ட்டில் கலந்துக்கும் போது பியூட்டிஃபுல்லான சாரில் அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
Theatre of ட்ரீம்ஸ்னுடைய தயாரிப்பில் கௌதம் வாசுதேவ் மேனன் மற்றும் மம்முட்டியுடைய நடிப்பில் அண்ட் படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்குது பசூக்கா. இந்த படத்தை வந்து டீனோ டென்னிஸ் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து நல்ல ஒரு கான்செப்டில் எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி மம்முட்டி அவர்களுடைய நடிப்பில் வந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா Dominic and the Nurse Purse. And இந்த படத்தை தொடர்ந்து இப்போ இந்த படத்து மேலே இருக்கக்கூடிய, ஏன்னா அவருடைய படங்களுடைய கதைகளே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதே போல் இந்த பசூக்கா படமும் வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கதைக்களமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவருடைய ஃபேன்ஸ்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. நிவேதா பெத்துராஜ் ஜப்பான் போயிருந்தாங்க. அங்கே ஜப்பானுடைய கோல்டு வெதர் ப்ளஸ் அங்கே இருக்கக்கூடிய நிறைய பொருட்கள் அண்ட் இவங்களுடைய ஃபோட்டோஸ், செல்ஃபி எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. சாஜித் நடியாவாலா அவங்களுடைய தயாரிப்பில் சிக்கந்தர் திரைப்படம் வெளியாகிறது. ஏஆர் முருகதாசனுடைய டைரக்ஷனில் அண்ட் சல்மான் கானுடைய நடிப்பில் ரம்ஜானை முன்னிட்டு ரிலீஸ் ஆயிருந்த இந்த திரைப்படம் இப்போ ஒரு வாரத்துக்கான box office collection one hundred and eighty seven point eight four crore வந்து கலெக்ஷன் வாங்கியிருக்குன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் ஒரு போஸ்ட் மூலிமா தெரிவிச்சிருக்கிறாங்க. அபர்ணா பாலமுரளி ரொம்ப கேஷுவலாக ஃப்ளாரல் பிரிண்டடில் இருக்கக்கூடிய குர்த்தியில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ரஃபல் பிக்சர்ஸினுடைய தயாரிப்பில் சிவபிரசாத்துடைய டைரக்ஷனில் ஜெயவினிதனுடைய இசையில் பேசில் ஜோசப்னுடைய நடிப்பில் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் மரண மாஸ். அண்ட் பேசில் ஜோசப்னுடைய படங்கள் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ்ன்றதை தாண்டி மந்த்லி ட்வைஸ்ன்ற மாதிரியே ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. பொன்மேனாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்த படங்கள். ஆனால் ஒவ்வொரு படத்துக்குமே வந்துட்டு அந்த ஸ்டோரி அண்ட் வே ஆஃப் அவருடைய ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் மாறுபட்டே இருக்குது. அதே போல் இந்த மரண மாஸ் படமும் வந்துட்டு கமர்ஷியலாகவும் சரி, அதே சமயத்தில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்துகிற விதத்துலையும் படம் இருக்குதுன்ட்டு அவருடைய ஃபேன்ஸ் எல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸ்ரேயா கோஷல் ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டில் கலந்துட்டு அண்ட் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ப்ளூ அண்ட் லாவெண்டர் காம்பினேஷனில் full and full sequins work வச்சுருக்கக்கூடிய சாரியில் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான பர்பிள் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ப்ளவுஸோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக.
Varnachitra ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் அண்ட் வினீத் ஸ்ரீனிவாசன் மற்றும் நிகிலா விமல் அவங்களுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் ஒரு ஜாதி ஜாதகம். அண்ட் இந்த திரைப்படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிருக்குது. அண்ட் இந்த படத்தை வந்து மோகனன் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. இப்போ இந்த படத்தை வந்து அமேசான் ப்ரைமில் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அது இப்போ ட்ரெண்டிங் நம்பர் ஃபோரில் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. நிக் ஜோனஸ் அவங்களுடைய நெக்ஸ்ட் மூவினுடைய ரிலீஸ்க்கான ப்ரீமியரில் அவங்க ஃபேமிலியோட கலந்துக்கிட்டாரு. ஸோ அதில் பிரியங்கா சோப்ரா அவங்களுக்கு எல்லாருக்கும் விஷ் பண்ணுற விதத்துலையும் அண்ட் அவங்க ஹஸ்பண்டோட எடுத்துட்ட ஃபோட்டோஸ், குழந்தை ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். பிளான் பி மோஷன் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் காலித் ரஹ்மானுடைய டைரக்ஷனில் நாசனுடைய நடிப்பில் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய படம் தான் வந்து ஆலப்புழா ஜிம்கானா. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு விஷ்ணு விஜய் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரிஸை வந்து தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருக்கிறாரு நஸ்லின். இதுக்கு முன்னாடி அவருடைய நடிப்பில் வந்து ஐம் காதலனாக இருக்கட்டும், இல்லைன்னா அதுக்கு முன்னாடி வந்த பிரேமலுவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வந்து அவர் லீட் ரோல் இருக்கிறதெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அண்ட் இப்போ இந்த படமும் வந்துட்டு ஒரு சூப்பரான கமர்ஷியல் ஃபேக்டரோட கலந்துருக்கக்கூடிய படமாக இருக்குது. அண்ட் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. கீர்த்தி பாண்டியன் சன்லைட்டில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோவை இப்போ அவங்க இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணி and I'm sunlight lover அப்படின்றத வந்து போட்டிருக்காங்க கேப்ஷனாக. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. கோபிச்சந்தனுடைய டைரக்ஷனில் மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் சன்னி டியோல் மற்றும் ரந்தீப் ஹூடாவுடைய நடிப்பில் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய படம் தான் ஜத். அண்ட் இந்த படம் வந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரி டெல்லிங்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ரம்யா ரங்கநாதன் வெளிநாடு போயிருந்தாங்க. அங்கே அவங்க எடுத்துக்கிட்ட கேஷுவல் கிளிக்ஸ் எல்லாத்தையும் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
Sithara என்டர்டெயின்மெண்ட்ஸ்னுடைய தயாரிப்பில் பீம் ஸ்ரீலுடைய இசையில் நரேனத்தினுடைய நடிப்பில் கல்யாண் சங்கருடைய டைரக்ஷனில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேட் ஸ்கொயர். அண்ட் இந்த திரைப்படம் தியேட்டர்லேயும் ரிலீஸ் ஆகி சூப்பர் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வாங்குறது மட்டும் இல்லாமல் இப்போ ஓடிடிலையும் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ இதை கொண்டாடுற விதத்தில் சக்ஸஸ் ட்ரெய்லர் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. இன்னும் இதே போல் உங்களுக்கு பிடித்தமான செலிபிரிட்டி அப்டேட்ஸ்லாம் வந்துட்டே இருக்குது நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில். அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.